எல்லோரையும் ஒருங்கிணைச்சு எல்லோர்ட்டையும் பொறுமையாக இதை ஒரு அணிதிரட்டலாக செய்வது என்பது ஸ்டாலின் முன்னெடுக்கக்கூடிய சிறப்பான முயற்சி. இதை எல்லாருமே அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்த கூட்டம் ஆந்திராவில் நடத்துகிறாங்க. அது பிரச்சனையாக இருக்குன்னு தான் ஐம்பது வருஷம் அதை ஒரே நிலையில போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அதன் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்கிறோம், இதை எல்லோரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்றது ஒரு அடிமுட்டால் பேசக்கூடிய பேச்சு.
விகிதாச்சார அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு நடக்குமோ அப்படித்தான் நடக்கும். உதாரணத்திற்கு
இது Annamalai க்கு தெரியாதா? Annamalai க்கு அவங்க தலைமையிலிருந்து போட்டிருக்கிற பணி, Annamalai கிட்ட இருக்கிற சிறப்பான குணம் என்னன்னா நல்லா பொய் சொல்றாப்புல. Annamalai எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னா கூச்சம்லாம் பொய் சொல்றது, வெக்கப்படாமல் பொய் சொல்றது, எத்தனை முறை அடி வாங்கினாலும் அசிங்கப்பட்டாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை.
தமிழ்நாடு குறவர்களை அழிச்சிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, எதற்காக பீதியும் பொய்யும் பேசுறீங்கன்னா முதல்ல இருந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கேன்.
இப்போ இந்த தொகுதி அதிகமாகிறதுனால என்ன பிரச்சனை? நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுக்கு இவங்க சொல்கிறபடியே இருக்கிறத அப்படியே வச்சா கூட நாற்பது எம்பிஸ் இருப்பாங்க. ஆனால் யூபிக்கு இன்னைக்கு எண்பதாக இருக்கிறவங்க நூறாக மாறலாம்.
My first point, don't increase Lok Sabha seats.
அப்போ நமக்கு இதில் என்ன போகுதுன்னா மாநிலங்களுடைய உரிமை பறி போகுது. நாளைக்கு நம்ம ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு போனால் அவங்க எண்ணிக்கை மெஜாரிட்டியை வச்சு இதை முறியடிப்பாங்க.
The threat of delimitation being pushed by the union government. As per the guidance of our Honorable Chief Minister, I would like to share the impacts of the proposed delimitation exercise, particularly on the states that have effectively im- implemented the family planning policies recommended by the union government.
வணக்கம், இது arakalagam. இன்று நம்மளுடன் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் தங்கப்பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பை கையில் எடுத்த பிஜேபி நடவடிக்கைக்கு எதிராக தென்னிந்தியாவில் முதல் குரலாக முதல்வர் ஸ்டாலின், அதாவது தமிழ்நாடு இந்தியாவின் அனைத்து மாநில தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு ஓரணியாக கூட்டமைப்பு நடத்திருக்காங்க. இந்த delimitation இது நட வந்துச்சுன்னா என்னென்ன பாதிப்புன்னு உதயநிதி வந்து டேட்டாவோட தெளிவாக விவரிக்கிறார்.
துணை முதல்வர்.
எப்படி இதை பார்க்குறீங்க?
அதாவது தொகுதி மறு வரையறை அப்படின்னு இதை சொல்கிறோம். என்ன நடக்குது முதல்ல இது என்னன்னு முதல்ல சொல்லிக்கிறோம் ஒரு வரியில். என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி அன்னைக்கு இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிகள் ஐநூற்றி நாற்பத்தி நாலாக அதிகரிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் திரும்பவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படுது. இந்த காலகட்டத்தில் இடையில என்ன நடக்குது அப்படின்னா, பல்வேறு மாநிலங்களை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சொல்லி ஒன்றிய அரசுகளும் மாநில அரசுகளும் சேர்ந்து பல தீர்மானங்களை நிறைவேற்றி அதற்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சு மக்கள் தொகை கட்டுப்பாட்டு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. இதில் தென்னிந்திய மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான ஒரு வெற்றியவே அடைகிறாங்க. ஓரளவு ஒரு பெரிய அளவில் பாதிப்பு அடைகிறாங்க. நான் சின்ன வயசுலேயே பார்த்துருக்குறேன். முக்கியமாக நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் குறைஞ்சவங்க தான். எங்களை எங்கள் சீ சீசனுக்கு பிறகு தான் இந்த ரெண்டு குழந்தைகளோட குடும்ப கட்டுப்பாடு முடிச்சுக்கிறேன்னு வருது. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு குழந்தைய அஞ்சு குழந்தைய எப்படி பிறந்தவங்க, அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் வச்சுக்கோங்களேன். இது அடுத்த கட்டமாக என்ன ஃபில்டர் ஆகுதுன்னா ரெண்டு ரெண்டு குழந்தைகள்னு முடிஞ்சளவு ஃபில்டர் ஆகுது. இதற்கு அரசு ஏகப்பட்ட குடும்ப ந குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை அறிவிச்சாங்க. நிறைய விளம்பரங்கள், நிறைய பிரச்சாரம். நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை, இப்படியெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சாரங்களை செஞ்சு தான் கட்டுப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லை, பஸ்ஸில் குடும்ப கட்டுப்பாடு சிம்பல் இருக்கும், ஒரு பொது கழிப்பறைக்கு போனீங்கன்னா அதில் இருக்கும், ரேஷன் கடையில் போனீங்கன்னா அதில் இருக்கும். குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் இல்லாத இடங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவ்வளவு தீவிரமான பிரச்சாரங்களை மேற்கொண்டு தான் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்க. கட்டுப்படுத்தினுடைய மாநிலங்கள்லாம் இதற்காகவே பாராட்டவும் பெற்றாங்க. இப்போ என்ன சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னா, தொகுதியை மீண்டும் பாஜக வரையறை செய்யணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்றில் மறுபடியும் ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுது. அந்த கணக்கெடுப்பில் தான் என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, தென் மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதில் சிறந்த வகையில் செயல்பட்டிருக்குன்னு இவங்கெல்லாம் ரேங்க்ல முன்னால் வர்றாங்க. இப்போ என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை இப்படி கட்டுப்படுத்திருக்கு, இப்படி மாறி அமைஞ்சிருக்கு. இப்போ இவங்க பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை மறு மறுவரையறை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ தொகுதியை மறுவரையறை செஞ்சால் என்ன ஆகும்? யாரெல்லாம் கஷ்டப்பட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு தொகுதி குறைஞ்சு போயிடும். யாரெல்லாம் அதை கண்டுக்காமல் உதாசீனமாக விட்டாங்களோ அவங்களுக்கு தொகுதி அதிகரிக்கும். இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மத்திய பிரதேசமும் இந்த மாதிரி விஷயங்களில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தல் படுத்துறதை விட அதிகரிச்சிருக்கு, அந்த ப்ரொபோஷனை அதிகரிச்சிருக்கு. அப்போ நீங்கள் இப்போ சீட்டு மக்கள் தொகை அடிப்படையில் பிரிச்சிங்கன்னா அங்கே அவங்களுக்கு சீட்டு அதிகமாகும். தமிழ்நாடு தென்னிந்திய மாநிலங்களுக்கு யாரெல்லாம் கட்டுப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு சீட்டெல்லாம் குறைஞ்சு போகும். இதுதான் தகராறு. இப்போ பாஜக என்ன சொல்லுதுன்னா, உடனடியாக இதை செயல்படுத்தியே ஆக வேண்டும்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே வருது. அப்பவே தொகுதி மறைவர் மறுவரையறை செய்யணும்னு சொல்லும்போது மக்கள் தொகை அடிப்படையில் அதை செய்யக்கூடாதுன்னு சொன்ன பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, சரி தொகுதி மறுவரையை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு உரை நிலையில வச்சிருப்போம், செய்ய வேணாம்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்துல தொகுதி மறுவரை செய்யலாமான்ற விவாதம் வந்தபோது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு நடத்துகிறாங்க. அது பிறகு மறுபடியும் விவாதமாகி இன்னொரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரே நிலையிலே வச்சிடலான்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வச்சாச்சு. இப்போ திரும்ப மக்கள் தொகை அடிப்படையில் இதை செஞ்சோம்னா மறுபடியும் என்ன ஆகும்னா வடக்க இருக்கிற மாநிலங்களுக்கு தொகுதி அதிகமாகும். இப்போ இந்த தொகுதி அதிகமாகிறதுனால என்ன பிரச்சனை, நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுக்கு இவங்க சொல்கிறபடியே இருக்கிறத அப்படியே வச்சா கூட நாற்பது எம்பிஸ் இருப்பாங்க. ஆனால் யூபிக்கு இன்னைக்கு எண்பதா இருக்கிறவங்க நூறா மாறலாம். இப்படி மாறும்போது என்ன ஆகும்னா தமிழ்நாட்டினுடைய மசோதா ஒன்று ஓ வாக்கெடுப்புக்கு போகும்போது சரியா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கம்மியாகி கம்மியாயிடுறாங்கல்ல எண்ணிக்கையில் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ தமிழ்நாட்டினுடைய குரல்கள் வலுவிழக்கும். இது எந்தெந்த மாநிலங்கள்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதே நிலைமை ஏற்படும். இதுதான் இதில் இருக்கிற குற்றச்சாட்டு. ஆனால் இப்போ ஒன்றிய பாஜக அரசு இதில் பிடிவாதமாக இருந்து அதனுடைய இந்தி, முக்கியமாக அந்த இந்தி பேசுகிற மாநிலங்கள் இவர்கள் ஆளும் மாநிலங்களை சீட்டை எண்ணிக்கையை அதிகரித்து இவர்களுக்கான வசதியான சட்ட திருத்தங்களை செய்வதற்கான சதி திட்டத்தை இவர்கள் செய்கிறார்கள். இது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அது மட்டும் இல்லை, இந்த சதி திட்டத்தினுடைய எண்ணிக்கை இவங்க சிந்தனை எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா இந்த புதிய நாடாளுமன்றத்தை கட்டினதுல இருந்தே. பழைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு, புதிய நாடாளுமன்ற இருக்கைகளினுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பத்தெட்டுன்றாங்க.
ஓ!
சரியா? அப்போ நீங்கள் எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது பேர் க கணக்கில் ஒரு புதிய நாடாளுமன்றத்தை ஏன் கட்டினீங்க? அப்போவே உங்களுடைய உள்குத்து புரியுது. இது ஒன்று. ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் கோல்வால்கர், கருத்தியலாளர் கோல்வால்கர் என்ன அவருடைய இதில் எழுதியிருக்காருன்னா, இந்தியாவை எண்ணூறு ஜனபதங்களாக பிரிக்க வேண்டும். எண்ணூறு அவர் சொன்ன கணக்கு, ரைட்டா?
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தலைவர் குட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயணும் இல்லையா, அவர் எண்ணூறு சொன்னார்ல, எண்ணூற்றி சில்லறையா இதை ஜனபதங்களாக மாற்றுவோம் அப்படின்ற பிளான்ல தான் இந்த வேலையெல்லாம் நடக்குன்னு வைங்களேன். இது ஒரு ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அவர்கள் இந்தியாவை எண்ணூறு ஊராட்சி பகுதிகளாக மாற்ற முயற்சி. ஏன்னா ஒரே பாஷா, ஒரே தேர்தல், ஒரே நாணயம், எல்லாத்துலேயும் ஒன்று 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 அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் தானே. அப்போ அதனால என்னன்னா அவர்கள் அந்த அஜெண்டாவோடு சேர்ந்து தான் அதை பிளான் பண்றாங்க. அப்போ நமக்கு இதில் என்ன போகுதுன்னா மாநிலங்களுடைய உரிமை பறி போகுது. நாளைக்கு நம்ம ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு போனால் அவங்க எண்ணிக்கை மெஜாரிட்டியை வச்சு இதை முறியடிப்பாங்க. ஏற்கனவே லட்சணமாக இருக்கு இல்லையா? ஏற்கனவே மாநில அரசினுடைய மாநில அதிகாரத்திற்கு உட்பட்ட சட்ட திருத்தங்களே அவர்கள் அங்கீகரிப்பதில்லை. இதுல அடுத்த செக்கு பொதுப்பட்டியலில் இருக்கு, இதுல அடுத்த செக்கு ஒன்றிய லிஸ்ட்லன்னு இருக்கு, ஒன்றிய சட்ட இயற்ற ஒரு பட்டியல் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள நம்ம குரல் போகவே முடியாது. இவ்வளவு பிரச்சனைகளோடு ஏற்கனவே இந்த செட்டப் இருக்கு. இந்திய ஒன்றிய அரசியல் சட்டமே மாநிலங்களுடைய அதிகாரம் என்பது மிக குறுக குறுக்கப்பட்டதா, கழுத்து நெரிக்கப்பட்டதா இருக்கு. அப்ப இதை மேலும் கழுத்தை நெரிக்கிற முறையில இந்த முயற்சிகளை இவர்கள் எடுக்கிறார்.
டீலிமிட்டேஷனோட அபாயத்தை பற்றி ஃபுல்லாக இப்போ சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த சைடு Annamalai பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்ல வராருன்னா, இது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி சொல்லி மக்களிடையே பீதியை கிளப்பாதீங்க, ஒரு மாதிரி பயத்தை ஏற்படுத்தி விடாதீங்க அப்படின்னு ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையும் சேர்த்து எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, Annamalai ஒரு குயுக்தி பண்றாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸை நாங்கள் எடுத்துக்கல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சென்சஸ் படி தானே ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர், நாங்கள் அதையே எடுத்துக்கிட்டு இப்போ மாற்றி அமைக்க போகிறோம் அப்படின்னு. அது எதுக்கு இந்த அனாவசியமான வேலை? அது ஏற்கனவே உரைநிலையில் வைக்கணும்னு சொல்லி ரெண்டு இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி போடப்பட்டிருக்கு. ஐம்பது வருஷமா அது உரைநிலையில வைக்கப்பட்டது, ரைட்டா? அதை ரெண்டு முறை எடுத்து பார்த்து அதன் அடிப்படையில் திருத்தங்கள் கொண்டு வர்றது சாத்தியம் இல்லைன்னு சொல்லி தான் ஐம்பது வருஷமா அதை உரைநிலையில வச்சிருக்கு. அப்புறம் அதை எடுத்து செய்கிறோம், இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா இதுதான் வந்துட்டு அவர் முட்டாள்தனத்தோடு பிறந்தாரா இல்லை பிறவி முட்டாளா அப்படின்னு தெரியல.
என்ன சார்?
பிரச்சனையே அதுதான். அது பிரச்சனையா இருக்குன்னு தான் ஐம்பது வருஷம் அதை ஒரே நிலையில போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அதன் அடிப்படை தொகுதி மறுவரையறை செய்கிறோம், இதை எல்லோரும் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றது ஒரு அடிமுட்டாள் பேசக்கூடிய பேச்சு.
சார் மாநில தலைவரை அடிமுட்டாள் அந்த மாதிரிலாம் சொல்கிறார், சரியா?
இல்லை, முட்டாள்தனம் என்பது விமர்சனம் தானே தவிர தனிநபர் தாக்குதல் அல்ல, சரிங்களா?
ஓகே
நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நாங்கள் பேச போகிறதில்ல. எங்கள் பிரச்சனைகளில் வந்துட்டு அப்புறம் எழுபத்தாறு சென்சஸ் ஐம்பது வருஷமாக வச்சது, அதாவது ரெண்டு விஷயந்தாங்க தவறாக இருக்க முடியும். ஒன்று, ஐம்பது வருஷமாக ஒரே நிலையில் அதை வச்சுருக்காங்கல்ல, ஒன்று அது தவறாக இருக்கணும், இல்லை Annamalai சொல்கிறது சரியாக இருக்கணும்.
ஓகே
இல்லை ஏதோ ஒன்று தானே தவறு சரியாக இருக்க முடியும்.
ம்
ஐம்பது வருஷமாக ஒரே நிலை இந்த நாட்டில் அவ்வளோ பிரச்சனையை உருவாக்குன்னு சொல்லி ஒத்தி வச்சுருக்காங்க. இதுக்கிடையில் மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுல சில மாநிலங்கள் முன்னேறி இருக்கிறாங்க, சில மாநிலங்கள் எதிராக நகர்ந்திருக்காங்க. அப்புறம் நான் எழுபத்தொன்று சென்சஸை கொண்டு வந்து இன்னைக்கு அதே அடிப்படையில் இன்னைக்கு அதை நான் மறுவரையறை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் சரியா, அந்த பெர்சன்டேஜ்லாம் நீங்கள் செய்வீங்க. அப்போ மறுபடியும் இப்போ சிக்கல் ஆகுமா? ஆகுமா ஆகாதா? மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில் இப்போ செய்யக்கூடாதுன்றதுக்கு தான் ஐம்பது வருஷம் தள்ளி போட்டிருக்கு, இப்போ வேணான்னு சொல்லுது. அப்போ இதையே திரும்ப செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய வாதம் முட்டாள்தனமானது, அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ வாதம் ஒன்று முட்டாள்தனமானது, சதித்தனமானது. நீங்கள் நேர்மையாக நடந்துக்கங்கன்னு நம்ம சொல்கிறோம், சரியா?
ஓகே
இப்போ ஒரு வல்லுநர் குழுவை அமைங்க, ஏற்கனவே ப பல விஷயங்கள் இங்கே மாநில அதிகாரம் சம்பந்தமாக பரிந்துரையில் இருக்குது. சரிங்க, சர்க்காரியா கமிஷன் பரிந்துரையை பூரா நீங்கள் நிறைவேற்றிட்டீங்களா? அரசியல் சட்டம் இரநூத்தி அறுபத்தி மூணு படி மாநில முதல்வர்களுடைய கவுன்சில் அமைக்கணும்னு இருக்குது. மாநில முதல்வருடைய கவுன்சிலுக்கு அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. சமத்துவத்தின் அடிப்படையில் ஒரு மாநிலத்திற்கு ஒரு ஓட்டு அப்படின்ற அடிப்படையில், அல்லது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சமமான ஓட்டு அடிப்படையில் ஒரு அவையை கூட்டுங்க, அதானே சரியா இருக்கும். அதாவதுங்க, மாநிலம் பெருசு சிறுசுன்ற அடிப்படையில் நீங்கள் செலவழிக்கிற பொருளாதாரத்தின் அளவை கூட்டலாம் குறைக்கலாமே தவிர அதிகாரத்தின் அளவை எப்படி கூட்டுவீங்க குறைப்பீங்க? கல்வி தமிழ்நாடு இருக்கு, ரைட்டா? தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் பாப்புலேஷனோடு இருக்கிறோன்னு சொன்னால் கல்வியை நாங்களே தீர்மானித்து கொள்ளும் கொள்வோம்ன்றது எங்களுடைய அதிகாரம் சொன்னால், சிக்கிம்ன்றது ஒரு சின்ன மாநிலம், மூணு மாவட்டம் தான் இருக்குது, சரியா? ஒரு கோடிக்குள்ளே தான் பாப்புலேஷன் வரும்னாலும் கல்வியை அவர்களே தீர்மானித்துக் கொள்வேன் என்று சொன்னால் அதுதானே சரி. அதுல சமத்துவம் தானே இருக்கணும். நான் எண்ணிக்கை இருந்தால், நான் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் நான் என் கல்வியை நான் தானாக முடிவு பண்ணிக்கிடுவேன். நீங்கள் எண்ணிக்கை கம்மியாக இருந்தால் நீங்கள் தானாக முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அப்போ எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சமத்துவமான பிரதிநிதித்துவம் கொடுங்க, அதன் அடிப்படையில் முடிவெடுங்க, அதானே சரியாக இருக்க முடியும், ரைட்டா? அப்போ மாநிலங்கள் சம்பந்தமாக எவ்வளவோ நல்ல சீர் நல்ல பரிந்துரைகள் இருக்கு, சீர்திருத்த பரிந்துரைகள், அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டீங்களா? அதை செய்யுங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய கிளை தென்னிந்தியாவுக்கு மையமாக சென்னையில் அமைக்கணும்னு கோரிக்கை வைக்கிறோம், நிறைவேற்றிட்டீங்களா? தென்னிந்திய இப்போ தமிழ்நாட்டில் தூதரக பிரச்சனை நூறு பிரச்சனை மீனவர் பிரச்சனை வருது. தமிழகத்தில் தூதரக கிளை வைக்கிறீங்களா? இந்தியாவுடைய தூதரக கிளை
ஓகே சார், இப்போது டீலிமிட்டேஷனை வந்து முத முதல்ல தமிழ்நாடு தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநில தலைவர் ஓரணியாக நிற்சிருக்காங்க. இதில் வந்து ஸ்டாலின் இதை முன்னெடுத்து இவ்வளோ கொண்டு போகிறாரு, அதில் இவருக்கு என்ன அரசியல் லாபம் இருக்கும்?
இல்லை. இப்போ எல்லாத்தையுமே அரசியல் லாபம் குறுக்கிட்டோம்னா நீங்கள் எந்த பொதுப்பணியையும் அங்கீகரிக்க முடியாமல் போயிடும். ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இது மிக முக்கியமான ஒரு வரலாற்று பணி. இது இது ஏன் வரலாற்று பணின்னு சொல்கிறோம்னா, அதான் சொல்கிறேன், இந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து இருக்கு இல்லையா? அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக மாநிலங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கான ஒரு போராட்டத்தை போராட்டத்தினுடைய ஒரு பகுதி தான். இதில் சிறந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் வந்துட்டு எல்லோரையும் ஒருங்கிணைச்சு எல்லோர்ட்டையும் பொறுமையாக எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து அவர்களெல்லாம் வர வச்சு இது ஒரு இது ஒரு அணிதிரட்டலாக செய்வது என்பது ஸ்டாலின் முன்னெடுக்கக்கூடிய சிறப்பான முயற்சி. இதை எல்லாருமே அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்த கூட்டம் ஆந்திராவில் நடத்துகிறாங்க. இப்போ அவருக்கு என்ன அரசியல் லாபமா? அரசியல் லாபம் என்பது இருக்குது. மக்கள், அதாவதுங்க அரசியல் லாபம்ன்றது என்ன அப்படின்னா, அரசியல் என்பதே அதிகாரத்துக்கும் பொருளாதாரத்தையும் பிரிச்சுக்கிற சண்டை தான். அதிகாரம் நம்ம மக்களுக்கு எவ்வளோ வேணும், பொருளாதாரம் நம்ம மக்களுக்கு எவ்வளோ வேணும்னு பிரிச்சுக்கிற சண்டை தான். சரிங்களா? அப்போ இந்த சண்டையில் அப்போ அரசியல் லாபம் அடைதல் என்பது மக்களுக்கான அரசியல் லாபம்னு ஒன்று இருக்குது, தனிநபருக்கான அரசியல் லாபம்னு இருக்குது. இப்போ மக்களுக்கான அரசியல் லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு தானே அரசியல் தலைவர்கள். இப்போ இதை ரெண்டாவது கேட்டகரி கேட்டகரியாக பார்க்கணும். இது மக்களுக்கான அரசியல் லாபம் தான், இது நிச்சயமாக செய்யப்பட வேண்டியது. இது இந்தியா முழுக்க இன்னும் பரவணும். ஓரளவு ஒரு ஏழு மாநிலங்கள்கிட்ட வந்திருந்தால் கூட இது பல்வேறு மாநிலங்களுக்கும் பரவணும் அப்படின்றத நம்ம விருப்பமாக அதை முன்வைக்க விரும்புகிறோம்.
இறுதியாக டீலிமிட்டேஷனோட அபாயத்தை பற்றி உதயநிதி அவர் ஒரு டேட்டாவோட தெளிவாக விவரிக்கிறாரு. இந்த சைடு Annamalai வந்து சொல்கிறாரு, அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு அது நடைமுறைக்கு வராது, அமித்ஷாவே சொல்லிட்டாரு, இவங்க தான் இந்த மக்கள்கிட்ட பயமுறுத்துறாங்க அப்படின்னு Annamalai அவர் சொல்கிறாரு. ரெண்டுத்தையும் இதுலேருந்து நம்ம எதை சார் எடுத்துக்கிறது?
இல்லை, Annamalai பொய் பேசுறதுல ரொம்ப வல்லவராக இருக்குது. அமித்ஷா பாராளுமன்றத்திலேயே சொன்னார், இந்த மாற்றத்தில் தென்னிந்தியாவில் மாற்றங்கள் வராது, ரைட்டு, வட இந்தியாவில் மாற்றங்கள் வரும்ல, அது என்ன நீங்கள் வட இந்தியாவில் குறைச்சிருவீங்களா, அதை நாங்கள் நம்பணுமா? தென்னிந்தியாவில் இருக்கிற சீட்டு அப்படியே இருக்கும், ரைட்டு, இருக்கட்டும். இதை பார்லிமெண்ட்டில் சொன்னது அமித்ஷா. வட இந்தியாவில் மாற்றங்கள் வரும்னா குறைச்சிக்கிருவீங்களா? நீங்கள் குறைக்கவா போகிறீங்க? உங்களுடைய உங்களுடைய சதித்திட்டம் பூரா எங்களுக்கு தெரியும், ரைட்டா? தெலுங்கானாவில் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மோடி பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்போ தென்னிந்தியாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்குன்னு பேசுகிறாரு மோடி. அப்போ இதெல்லாம் இது Annamalaiக்கு தெரியாதா? Annamalaiக்கு அவங்க தலைமையிலிருந்து போட்டிருக்கிற பணி, Annamalai இருக்கிற சிறப்பான குணம் என்னன்னா நல்லா பொய் சொல்கிறாப்புல, சரியா? அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழிசை அக்கா இருக்கட்டும், ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், பாஜகனுடைய அனைத்து தலைவர்களையும் ஓரம் கட்டிட்டு Annamalai எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னா கூச்சம்லாம் பொய் சொல்றது, வெக்கப்படாமல் பொய் சொல்றது. எத்தனை முறை அடி வாங்கினாலும் அசிங்கப்பட்டாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. செருப்பு போட மாட்டேன்னு சொன்னால் இப்போ செருப்பு போட்டுக்கிட்டாலே, இந்த ஆட்சியை அகற்ற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னீங்களே, ஷூ போட்டுக்கிட்டாலே, வெக்கமா இல்லை? இருக்கிறவங்களாம் கிறுக்கன்ல. உன் உறவினர் வீட்டு மேலே ஈஸி ரைடு வந்துச்சுல, ஆ அதே இடி டிபார்ட்மெண்ட்டு ரை ரைடு வருது. ஆ நீ ஊழலை பற்றி வெக்கம் இல்லாமல் பொது இடத்துல வந்து பேசுகிற, இதெல்லாம் என்ன இது என்ன இதில் சேர்க்குறது? இன்ன வரைக்கும் வாட்ச் பில்லுக்கு பதில் கிடையாது. இதுதான் உங்கள் லட்சணம். அப்போ பொய் பேசுகிறதே குலத்தொழிலாக வச்சுக்கிட்டு அது ஒரு கட்சி, அதுக்கு ஒரு ஒரு தலைவர். அதாவது தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு இருக்கிற ரொம்ப கஷ்டமான துரதிருஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த தொகுதி மறுவரையறை கூட்டத்திற்கு இந்தியா முழுக்க இருந்து பல தரப்பிலான கட்சிகள் வந்திருக்கிறாங்க. கேரளாவிலேருந்து காங்கிரஸ் பிரதிநிதிகளும் வந்திருக்காங்க, கம்யூனிஸ்ட் பிரதி கம்யூனிஸ்ட் தலைவரும் வந்திருக்காரு. ரைட்டா? அப்போ பல்வேறு கட்சிகள் விஷயங்களுக்காக ஒன்றிணைகிறாங்க. தமிழ்நாட்டில் துரதிருஷ்டவசமாக நல்ல எதிர்கட்சியே இல்லை, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியே இல்லை. இருக்கிற பூரா சில்லறையாக இருக்குது. பொய் பேசுறது, பிராடுத்தனம் பண்ணுறது, குறுக்கு வழியில் எங்கிட்ட பணம் சம்பாதிக்கிறது, குறுக்கு வழியில் எங்கிட்டாவது அதிகாரத்துக்கு போகிறது, விளம்பர வேடிக்கை காட்டி மக்கள்கிட்ட பரபரப்பை ஊட்டி அடையாளம் பெறுவது, கவனம் பெறுவது, இதை குலத்தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய கும்பல் தான் இன்னைக்கு சில்லறைகளாக அங்கே தெரியுறாங்க. இவர்களுக்கு எதிர்கட்சின்ற பாத்திரமே இல்லை. சரிங்களா? உண்மையான எதிர்கட்சி என்பது ஒரு இடதுசாரி அரசியலிருந்து இனிதான் எழ வேண்டியிருக்கு தமிழ்நாட்டில். அதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.